காந்தாரிக்கு பிறந்த சதை பிண்டம் எப்படி நூற்றி ஒரு கௌரவ குழந்தைகளாக மாறினர்? காந்தார தேசத்தின் மன்னனான சுபலாவின் பரம்பரைக்கு நூறு குழந்தைகள் பிறக்கும் என்ற வரம் இருந்தது. சுபலாவிற்கும் அவரது மனைவி சுதர்மாவிற்கும் தொண்ணூத்தி ஒன்பது ஆண் குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை என நூறு குழந்தைகள் இருந்தனர். அதில் தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண் குழந்தையாக பிறந்தவர் சகுனி. நூறாவது பெண் குழந்தையாக பிறந்தவர் காந்தாரி. சுபலாவின் பரம்பரைக்கு இருக்கும் நூறு வாரிசுகள் பிறக்கும் என்ற வரத்தை பற்றி தெரிந்து கொண்ட பீஷ்மர் தன் நாட்டின் படபலத்தை வைத்து சுபலாவை மிரட்டி பலவந்தமாக சுபலாவின் மகள் காந்தாரியின் திருமணத்தை அஸ்தினாபுரத்தின் முதல் வாரிசான திருதராஷ்டிரருடன் நிச்சயம் செய்தார். என்னதான் தனது திருமணம் நிர்பந்தத்தால் ஏற்பாடு செய்ததாக இருந்தாலும் காந்தாரி ஒரு பதிவிரதையாக இருந்து திருதராஷ்டிரன் துயரத்தில் பங்கெடுத்து கொள்ள விரும்பி தன் கணவன் பார்க்காத இந்த உலகத்தை தானும் பார்க்க விரும்பாமல் துணியால் தன் கண்களை கட்டிக்கொண்டாள். திருதராஷ்டிரன் காந்தாரியின் திருமணம் முடிந்ததும் அவர்களை சந்திக்க வந்த தேவவியாசர் காந்தாரியின் பதிவிரதா தன்மையையும் தனக்கு பணிவிடை செய்யும் போது அவளுக்கு இருந்த பொறுமையையும் விருந்தோம்பல் குணத்தையும் கண்டு காந்தாரிக்கு உனக்கு பிறக்கப் போகும் நூறு குழந்தைகளும் ஆண் குழந்தைகளாக பிறக்கும் என வரம் கொடுத்தார். திருதராஷ்டிரன் தன் உள்மனதில் தான் முதல் மகனாக பிறந்தும் குருடன் என்ற காரணத்திற்காக நமது உரிமை மறுக்கப்பட்டது. முதலில் தனக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைத்தால் தனக்கு மறுக்கப்பட்ட அரியணையின் உரிமை தனது மகன் முழு உரிமையோடு அடைய முடியும் என எண்ணம் கொண்டிருந்தான். திருதராஷ்டிரன் எண்ணம் போலவே காந்தாரி கருவுற்றாள். அவள் கர்ப்பமாகி இரண்டு வருடங்கள் கழிந்து விட்டது. ஆனாலும் குழந்தை பிறக்கவில்லை. இடையில் திருதராஷ்டிரனிடம் அரச பதவியை ஒப்படைத்துவிட்டு தனது மனைவிகளை அழைத்து கொண்டு காட்டிற்கு சென்று விட்டான் பாண்டு. காட்டில் குந்தி தனது முதல் குழந்தையை பெற்றுவிட்டாள் என்ற தகவலை கேட்டு காந்தாரி இரண்டு வருடமாக கர்ப்பமாக இருந்தும் தனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லையே என்று நினைத்து இனியும் பொறுக்க முடியாது என்று தன் வயிற்றில் இருந்த குழந்தையை வெளியே தள்ள முடிவு செய்து தன் பணிப்பெண்களை அழைத்து ஒரு இரும்பு உலக்கையை எடுத்து வரச் சொல்லி அதை ஓங்கி ஓங்கி தன் வயிற்றில் அடிக்க சொல்லி கட்டளையிட்டாள். பணிப்பெண்கள் காந்தாரியின் நிறைமாதமாக இருந்த வயிற்றில் அடிக்க ஆரம்பித்தனர். முடிவில் காந்தாரியின் வயிற்றிலிருந்து ஒரு சதை பிண்டம் வெளியே வந்து விழுந்தது. குழந்தை வெளிவந்ததை உணர்ந்த காந்தாரி, ஏன் குழந்தை அழவில்லை? பிறந்தது ஆண் குழந்தையா இல்லை பெண் குழந்தையா? ஏன் குழந்தையின் அழுகுரல் எனக்கு கேட்கவில்லை என்று கேட்டாள். உண்மையை எப்படி காந்தாரியிடம் சொல்வது என தயங்கி அமைதியாக இருந்தார்கள் பணிப்பெண்கள். காந்தாரி அதட்டி கட்டளையிடும் குரலில் கேட்கவே பணிப்பெண்கள் பயந்து காந்தாரியிடம் பிறந்தது குழந்தையே இல்லை, வெறும் சதைப்பிண்டம்தான், அதில் எந்த உருவமும் இல்லை என்ற உண்மையை அவளிடம் சொன்னார்கள். அதை கேட்ட காந்தாரி அலறி அழுது துடித்து கொண்டே வியாசரை அழைத்தாள். காந்தாரியின் குரல் கேட்டு அங்கே வந்த வியாசரிடம் காந்தாரி, எனக்கு பிறக்கப் போகும் நூறு குழந்தைகளும் ஆண் குழந்தைகளாக பிறக்கும் என்று வரம் கொடுத்தீர்களே, இப்படி சதை பிண்டமாக பிறந்துள்ளதே, எங்கே எனது குழந்தை என்று துடி துடித்து அழுதாள். அவளை சமாதானப்படுத்திய வியாசர், உன் நூறு குழந்தைகளும் விரைவில் உன்னிடம் வந்து சேரும், வருந்தாதே என்று சொல்லிவிட்டு அந்த சதைப்பிண்டத்தை நூறு துண்டுகளாக வெட்ட ஆரம்பித்தார். அப்பொழுது காந்தாரி வியாசரிடம், எனக்கு ஒரு பெண் குழந்தையும் வேண்டும், தயவு செய்து அருள் புரியுங்கள் என்று கெஞ்சினாள். அதற்கு மௌனமாக சிரித்த வியாசர் சரி என்று நூற்றி ஒரு துண்டங்களாக பிண்டங்களை வெட்டி அதை நூற்றி ஒரு குடுவையில் நெய் ஊற்றி அதில் வெட்டிய அந்த நூற்றி ஒரு பிண்டங்களையும் வைத்து மூடி பூமிக்குள் புதைத்து வைத்தார் வியாசர். பிறகு காந்தாரிடம், இந்த குழந்தைகள் முழு உருவம் அடைந்ததும் குடுவைகள் தானே மேலே வந்து உடைந்து குழந்தை பிறக்கும் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். சில நாட்கள் கழித்து குடுவைகள் ஒன்றொன்றாக வெளியே வந்து குழந்தைகள் பிறக்க ஆரம்பித்தனர். துரியோதனன், துச்சாதனன், விகர்ணன் என முதலில் நூறு ஆண் குழந்தைகள் பிறந்தது. நூற்றி ஒன்றாவதாக ஒரே ஒரு பெண் குழந்தையாக துச்சலா பிறந்தாள். துரியோதனன் பிறந்த அதே நாள் குந்தி வாயுதேவனை அழைத்து இரண்டாவது குழந்தையை பெற்றாள். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.